Rangaraj பாண்டேவின் விஜய் ஆதரவு தொடர் கருத்து திணிப்பு. உண்மையில் அவர் கருத்து கணிப்பு எடுக்கிறாரா அல்லது விஜய் ரசிகர் மன்ற தலைவராக நடந்து கொள்கிறாரா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி rangarajpandey தந்தி டிவியிலிருந்து he was expelled. அவர் சாணக்கியான ஆரம்பித்தார். உள்ளபடியே பல பேர் தேசியவாதிகள்லாம் ஆதரவு தெரிவித்தார்கள். நான்லாம் கூட அப்போ ட்விட்டர்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, அவருக்காக ட்விட்டர் டவுன்லோட் பண்ணிடலாம், சாணக்கியா ஃபாலோ பண்ணேன், யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணேன், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணேன். ஏன்னா அவர் பல விஷயங்களை தேசியமாக பேசுவார். ஆனால் அவர் திமுக எதிர்கருத்து கொண்டவர், நான் கூட பிஜேபி ஆதரவு கருத்து கொண்டவன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து இருப்போம், அதெல்லாம் நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. அவர் என்ன விரும்பினார், விஜய் admk கூட்டணி. ஒரு தடவை ஒரு பேட்டி பார்த்தேன், என்னன்றாரு, விஜய்க்கு 60 சீட் கொடுக்கணும், 30 சீட் ஜெயிப்பார், 40 சீட் ஜெயிப்பார், பிஜேபிக்கு 20 கொடுத்தா போதும், பாமகக்கு 20 கொடுத்தா போதும், அவர் பாட்டுக்கு பேசுகிறாரு. ஆனால் அவருடைய அடிப்படை கருத்து எப்படி இருக்குன்னா, admk கருத்து விஜய் தான் பெரிய கட்சி. இதில் ஹைலைட்டான காமெடி, விஜய் கட்சி நடத்துகிறாரான்னு எனக்கு இன்னும் சந்தேகமாக தான் இருக்குது. ஜனநாயகன் படத்துக்கு அடுத்து வேறு படத்துக்கு நடிக்க போவாரான்னு. ஏன்னா விஜய் இப்போ tamizhagavetrikazhagam ஆரம்பிச்சிருக்காரு, நான் மறுக்கலை. ஆனால் அரசியலில் மிகப்பெரிய தவறு செய்தார். என்னன்னா, சென்ற வருடம் ஏப்ரலில் சொன்னார் tamizhagavetrikazhagam ஆரம்பிக்க போகிறேன்னு, மார்ச் என்னவோ. ஆனால் பார்லிமெண்ட் கண்ட தேர்தல் இவர் செலவு நின்றுருந்தா பெரிய வெற்றி. என்னான்னு பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக சீட்டு ஜெயிக்கும்னு சொல்லலை. ஏன்னா பார்லிமெண்ட் தொகுதி தமிழகத்தையும் புதுச்சேரியும் சேர்த்து 40, புசியானதே புதுச்சேரி விடுங்க 40. இந்த 40 தொகுதிக்கு உதாரணத்துக்கு பார்லிமெண்ட் தேர்தலில் ஒரு கட்சி 75 லட்சம் செலவு பண்ணலாம், சொல்கிறது எலெக்ஷன் கமிஷன். வெறும் 30 கோடி செலவு பண்ணியிருந்தாருன்னா இவருக்கு ஒரு 5-6% ஓட்டு இருக்கும், அது வெளியில் வந்திருக்கும், அரசியலில் டிமாண்ட் இருக்கும். ஆனால் அவர் செலவு பண்ணல, வேட்பாளர் நேரத்தில் கட்சியை அப்போ ஆரம்பிக்கலை, டைரெக்டாக சட்டமன்றம் நான் இடைத்தேர்தலாம் விட்டுட்டு சட்டமன்றத்துக்கு 234 தொகுதி. இவருக்கு 234 தொகுதிக்கு வேட்பாளர்கள் கிடைப்பார்களா? நிற்க முடியுமா? எல்லா கட்சியும் எவ்வளோ செலவு பண்ணணும்னு தெரியும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி பிரதான கட்சிகள் எப்படி செலவு பண்ணணும்னு தெரியும். சீமான் கட்சி எனக்கு தெரிஞ்சு செலவு பண்ணுறல, நான் பிஜேபி ஆதரவாளன் தான். ஆனால் சீமான் கட்சியை பற்றி எனக்கு தெரியும், நான் தேர்தல் போதெல்லாம் அவங்கள பார்த்துருக்கேன். விஜய் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. சீமான்னா 1% ஓட்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்தவர் விஜய் டைரெக்டாக வந்திருக்காரு, பெரிய ஸ்டார். என்ன நடக்கும்? 234 தொகுதின்னா தேர்தல்லாம் என்னன்னான்னு தெரியும், செய்ய முடியுமா? 234 தொகுதியில் இவருக்கு வேட்பாளரே கிடையாது. இவர் இது வரைக்கும் எந்த தேர்தலையும் நிற்கலை. இவருக்கு எப்படி 5% ஓட்டு, 30 சீட் 40 சீட்டு, 13% ஓட்டுலாம் சொல்கிறாங்க, எனக்கு புரியல. விஜயகாந்துக்கு இருந்த எழுச்சி இவருக்கு இல்லை, ப்ராக்டிக்கலாக சொல்லப்போனால். இதுதான் நிதர்சனம். அதை விட்டு rangarajpandey இந்த மாதிரிலாம் பேசினா அவர் விஜய் ரசிகர் மன்ற தலைவராக வேணா இருக்கலாம், அரசியலுக்கு உதவாது. நன்றி, வணக்கம்.